அனைவருக்கும் வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 8ஆம் நாள். இந்த சிறப்பான நாள் புனித அன்னை வேளாங்கண்ணி மாதாவோட பிறந்த நாள். இந்த புனிதமான நாளில் அன்னை வேளாங்கண்ணி மாதாவோட மகிமைகளை பற்றியும் உலக பிரசித்தி பெற்ற நாகப்பட்டினத்தில் உள்ள அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தோட வரலாறு பற்றியும் பார்க்கலாம். உலகளவில் புகழ்பெற்ற அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்திற்கு கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, எல்லா மதங்களையும் சார்ந்த லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து அன்னையின் அன்பை பெற்று செல்கிறார்கள். கீழை நாடுகளின் லூர்து நகரம் என்று அழைக்கப்படும் புனித ஆரோக்கிய மாதா பேராலயம் நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் அமைந்துள்ளது. உலக பிரசித்தி பெற்ற இந்த பேராலயம் மத வேறுபாடுகளின்றி அனைவராலும் தரிசிக்கப்படும் புனித தலமாகும். தூய ஆரோக்கிய அன்னையின் பெயரால் கட்டப்பட்டுள்ள இந்த பேராலயம் இந்தியாவில் உள்ள கத்தோலிக்க திருத்தலமாகும். இங்குள்ள கன்னி மரியா வேளாங்கண்ணி மாதா என்று அழைக்கப்படுகிறார். நம்பிக்கையுடன் அன்னையை வேண்டிக் கொள்ளும் அனைவரின் உடல் உள்ள குறைகளை தீர்ப்பதாகவும் ஐதீகம் உள்ளது. வேளாங்கண்ணியில் உள்ள புனித ஆரோக்கிய அன்னை பேராலயத்தின் புகழ் உலக அளவில் பரவியதற்கு பல காரணங்கள் உண்டு. எனினும் முக்கியமாக அன்னையின் மகிமைகளாக 3 நிகழ்வுகள் சொல்லப்படுகின்றன. முதலாவதாக, ஏறத்தாழ 400 ஆண்டுகளுக்கு முன்பு 1592ஆம் ஆண்டு பண்ணையார் ஒருவருக்கு பால் கொண்டு சென்ற இந்து சிறுவனுக்கு வேளாங்கண்ணி குளத்தின் அருகே மரியன்னை குழந்தை இயேசுவாக தோன்றி தனது மகனுக்கு பால் வழங்குமாறு கேட்டார். அன்னையின் விண்ணக அழகால் மெய்சிலிர்த்த அச்சிறுவன் குழந்தை இயேசுவிற்கு பால் கொடுத்தான். பால் குறைந்ததால் பண்ணையார் சிறுவனை திட்டி தீர்த்தார். சிறிது நேரத்தில் அதிசயமாக சிறுவன் கொண்டு வந்த பானையிலிருந்து பால் பொங்கி வழிந்தோடியது. இந்த அதிசயத்தை கண்ட மக்கள் அனைவரும் சிறுவன் கண்ட விண்ணக தாயை காண மிகவும் ஆசைப்பட்டனர். அன்னை காட்சியளித்த இடத்தில் மக்கள் கூடி வேண்டினார்கள். பலரும் தங்கள் துன்பங்கள் தீர உதவுமாறு அன்னை மரியாவிடம் வேண்டிக் கொண்டனர்.
அதுதான் இன்றும் நம் முன் சாட்சியாக நிமிர்ந்து நிற்கும் பழைய வேளாங்கண்ணி மாதா குளமாகும்.
இந்த சம்பவம் நடந்து சில ஆண்டுகளுக்கு பின்னர் வேளாங்கண்ணி மாதாவின் இரண்டாவது காட்சி 1637ஆம் ஆண்டு நிகழ்ந்தது. வேளாங்கண்ணி சிற்றூரிலேயே அமைந்துள்ள நடுத்திட்டு என்ற இடத்தில் நடைபெற்றது. அங்கே கால் ஊனமுற்ற ஒரு சிறுவன் மோர் வியாபாரம் செய்து வந்தான். அப்போது ஒரு நாள் வேளாங்கண்ணி மாதா தனது குழந்தை இயேசுவுடன் காட்சி தந்து தனது குழந்தைக்கு சிறிதளவு மோர் தருமாறு கேட்டாள். சிறுவனும் குழந்தைக்கு மோர் வழங்கினான். மகனே, உடனே நாகப்பட்டினம் சென்று அங்கே வாழும் கிறிஸ்தவர் ஒருவரிடம் நீ கண்ட இந்த காட்சியினை கூறி இந்த இடத்தில் மக்கள் ஒன்று சேர்ந்து கடவுளை வழிபட ஒரு ஆலயம் கட்ட சொல்வாயாக என்றார்.
அதற்கு அந்த சிறுவன், நானோ கால் ஊனமுற்றவன், என்னால் எப்படி அம்மா போக முடியும் என்று கூற, மகனே எழுந்து நட என்று அந்த தேவத்தாயின் மறுமொழி கூற, சிறுவன் எழுந்து நிற்க ஆரம்பித்தான். தன்னால் நிற்க முடிகிறது, நடக்க முடிகிறது என்று உணர்ந்த சிறுவனுக்கு பெருமகிழ்ச்சி ஏற்பட்டது. அந்த சிறுவனின் ஓட்டம் நாகப்பட்டினத்தில் வாழ்ந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர் வீடு வரை தொடர்ந்தது. அங்கு வீட்டிற்கு சென்று நடந்ததை விளக்கினான். அவனின் வார்த்தைகளை கேட்டு ஆச்சரியமடைந்த கிறிஸ்தவருக்கு நேற்று இரவு வேளாங்கன்னி மாதா ஒரு ஆலயம் கட்ட சொல்லி கனவும் நினைவுக்கு வந்தது. அந்த சிறுவனோடு அந்த இடத்திற்கு சென்று ஆலயம் கட்ட ஆரம்பித்தார்கள். அதுவே இன்று நாம் காணும் வேளாங்கன்னி மாதா வீற்றிருக்கும் பேராலயம் ஆகும். அதே நூற்றாண்டில் மூன்றாவது அதிசயமும் நிகழ்ந்தது. அதாவது 1671ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு பாய்மர கப்பலில் பயணம் செய்த போர்ச்சுகீசியர்கள் சிலர் நடுக்கடலில் வீசிய புயலில் சிக்கிக் கொண்டனர். என்ன செய்வதென்றே தெரியாமல் திகைத்த அவர்கள் அன்னை மரியாவிடம் உதவி கேட்டனர். அம்மா, நாங்கள் கரை சேரும் இடத்தில் உமக்கு ஓர் ஆலயம் கட்டுவோம் என்று வாக்குறுதி அளித்தனர். மரியன்னையின் உதவியால் புயல் அடங்கி கடல் சீற்றம் ஓய்ந்தது. கப்பலில் பயணம் செய்த போர்ச்சுகீசியர்கள் வேளாங்கண்ணியில் பாதுகாப்பாக கரை இறங்கினார்கள். அன்று செப்டம்பர் 8ஆம் தேதி தேவமாதாவின் பிறந்த நாள். தங்களை பத்திரமாக கரை சேர்த்த அன்னைக்கு நன்றியாக வேளாங்கண்ணியில் இருந்த சிறிய ஆலயத்தை பெரிதாக கட்டி எழுப்பினர். கலை வண்ணமிக்க பீங்கான் ஓடுகளால் ஆலய பீடத்தை அலங்கரித்தனர். தங்கள் கப்பலின் பாய்மரத் தூணை ஆலய கொடிமரமாக நட்டனர். அதில்தான் இன்றளவும் அன்னையின் கொடி பறந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் மாதாவின் பிறந்த நாளன்று வேளாங்கன்னி மாதா ஆலய திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இவ்வாலயத்தின் மேற்கில் உள்ள விரிவாக்க முகப்பு பிரான்ஸ் நாட்டில் உள்ள லூர்து நகரில் உள்ள பேராலய வடிவில் கட்டப்பட்டுள்ளது. தொடக்கத்தில் நாகப்பட்டினம் கிறிஸ்தவ பங்கின் துணை ஆலயமாக வேளாங்கண்ணி இருந்து வந்தது. 1771ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அருட்தந்தை ஆண்டோனியோ டி ரொசாரியோ அடிகளார் கண்காணிப்பில் தனி பங்காக உருவானது. வேளாங்கண்ணி இந்தியாவின் முதன்மையாக கிறிஸ்தவ பேராலயம். ஏராளமான அற்புதங்கள் நடந்ததால் சமயம், இனம், மொழி கடந்து ஆயிரக்கணக்கான மக்களை ஈர்க்கும் திருத்தலமாக மாறியது. இந்த ஆலயத்தின் அற்புதங்களுக்கும் புகழுக்கும் அங்கீகாரம் அளிக்கும் வகையில் திருத்தந்தை 23ஆம் யோவான் வேளாங்கண்ணி திருத்தல கோயிலை 1962 நவம்பர் 3ஆம் நாள் இணைய பெருங்கோயில், அதாவது மைனர் பெசிலிக்கா என்று நிலைக்கு உயர்த்தினார். 2012ஆம் ஆண்டு வேளாங்கண்ணி ஆலயம் பெருங்கோயில் என்ற நிலைக்கு உயர்த்தப்பட்டதன் 50ஆம் ஆண்டு பொன்விழா கொண்டாடப்பட்டது.
வேளாங்கண்ணி அன்னையை தேடி வரும் அனைவரும் அந்த அன்பு தாயின் ஆசியினால் வாழ்வில் பல அற்புதங்களை பெற்று மகிழ்கிறார்கள். நன்றி, வணக்கம்.